தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பது, மரியாதைக்குரியது, கட்டளைக்கு உரியது, அற கட்டளைக்கு உரியது, தொண்டுக்கு உரியது, ஃபண்டுக்கு உரியது. ஒரு வேளைக்கு அதைத்தான் வச்சிருக்காங்க, தொண்டு அண்டு ஃபண்டு, ஃபண்டு ஃபைனான்ஸ் பார்த்தீங்களா? அதனாலதான் அந்த வார்த்தைகள் அப்படி வருது. ஃபைனான்ஸ் வட்டி கொடுக்குறது யாரு? கடகராசியை வட்டி கொடுக்கும், மேசராசியை வட்டி கொடுக்கும், விருச்சிக ராசியை வட்டி கொடுக்கும், தனுசு மீனம் தான் வட்டி கொடுக்கும். தனுசு மீனம் வட்டி கொடுக்கும். புதன் நல்லா இருந்தா வட்டி கொடுக்கும், புதன் உச்சத்துல இருந்தா வட்டி கொடுக்கும், கன்னியில இருந்தா வட்டி கொடுக்கும். ஏன்னா பேங்க் சம்மந்தப்பட்டது, பேங்க் சம்மந்தப்பட்டது. அப்ப புதன் நல்லா, புதன் அதுக்குரிய கால காரகத்தன்மையுரிய கடவுள், காரகத்தன்மை அது ஒரு கோள். அதுக்காக தனுசு மீனை மட்டும் சொல்லக்கூடாது. எல்லா இடங்களிலும் எல்லா காலங்களிலும் எல்லா நவகோள்களும் வேலை செய்யும். இடம் பொருள் ஏவலுக்கு தகுந்தவாறு வேலை செய்யும். அவ்வளவுதான். இடம் பொருள் ஏவலுக்கு தகுந்தவாறு தான் வேலை செய்யும். அப்ப அந்த வகையில பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பா தனுசுக்கு இந்த மாதம் ஜூலை மாதத்துல உங்க வீட்டை உங்க ஆளு பாக்குறாரு, உங்களுடைய வீட்டை உங்களுடைய பாவகத்தை குரு அதிபதி பார்க்கிறார். அப்ப உங்களை கெடுப்பாரா? அப்ப என்ன ஆகும்? கொஞ்சம் கொஞ்சம் அந்த பேலன்ஸ் இருக்கு பாத்தீங்களா? அந்த வட்டி கொடுத்தது கொடுக்காம இருக்கிறது, கொடுத்துட்டு வாங்காம இருக்கிறது, திருட்டுத்தனமா இருக்கிறது, இல்ல எங்கேயாவது பொய் சொல்லிட்டு போறது, இல்லைன்னா வித்த பணத்தை தீட்டு தூக்கிட்டு போறது, இல்லைன்னா கடை கட்டியை விட்டுட்டு ஓடுறது, இந்த மாதிரி இல்லீகலா இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய நேரம். லீகலா சால்வ் ஆகும். யாருடைய கருணையோட? குரு என்ற அட்வொகேட் கருணையோட, குரு என்ற அட்வொகேட் கருணையோட சால்வ் ஆகக்கூடிய நேரம் தனுசு. அப்ப எப்படி செய்யணும்? நீங்க நல்லா பயன்படுத்திக்கணுங்க, எல்லாத்தையும் பயன்படுத்திக்கணும், எல்லா நிலையும் நீங்க பயன்படுத்திக்கணும். இதுவே என்னைக்குமே ஒருத்தரை வந்து மட்டம் தட்டக்கூடாது. அவங்க சொல்றதை நம்ம கேட்கணும், அவங்க சொல்றதை நம்ம கேட்கணும். எதுக்கு சொல்றாங்க? ஏதாவது ஒரு வார்த்தை அதுல இருக்கும் அப்படிங்கிறத சொல்லணும். ஏதாவது ஒரு வார்த்தை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நினைச்சு பார்க்கணும். அப்பதான் அது வந்து பயனுள்ள சொற்களா மாறும். இல்லையே பயனற்ற சொற்களா சென்றுவிடும்.
வெளிநாடு, வெளி மாநிலம், காலபுருஷனுக்கு பாக்கியாதிபதி, செல்வத்தை கொடுக்கக்கூடிய இடம், செல்வத்தை சேகரிக்கக்கூடிய இடம், பொருளை பத்திரமாக வைக்கும் இடம். அச்சா தனியா வட்டிக்கு கொடுக்க முடியும். தானிய கிடங்கு, தானிய கிடங்கு என்னமோ சொல்லுவோமே இங்கிலீஷ்ல தெரியல, வாரஸ் அப்படிதான் சொல்றோம். அப்ப அந்த கெப்பாசிட்டி இருக்கணும். அந்த கெப்பாசிட்டி தனுசுக்கு உண்டு, கெப்பாசிட்டி அந்த தனுசுக்கு உண்டு. அப்ப அந்த வகையிலே நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி போனஸ், ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி அமௌண்ட், ஒரு கிரேட் கிஃப்ட் அமௌண்ட் எல்லாமே உங்களுக்கு உண்டு. ஏன்னா ராசிக்கு மூணுல ராகு, குரு உங்க ராசியை பார்க்கிறார். உங்க ராசிக்கு நாலுல அனுகிரகக்காரர். பாத்தீங்களா? இவ்வளவு சௌரியமாகும் போது உங்க தசை பத்தி தனுசு லக்கணத்துக்கு என்ன நடக்குது, தனுசு லக்கணத்துக்கு மூல நட்சத்திரத்துக்கு என்ன நடக்குது, நேத்திக்கு சொல்றாரு தனுசு லக்கணம், தனுசு ராசி, மூல நட்சத்திரம், மூச்சே விட முடியல. அப்புறம் எங்க நான் பேச்சு பேசுறதா ஐயா உங்ககிட்டன்னு சொல்லி கொஞ்சம் தைரியமா இருக்கும், கொஞ்சம் தைரிய மனப்பான்மையோட இருங்க. நிச்சயமாக அது ஒரு நல்ல மாற்று கருத்தா வரும். நீங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் நிச்சயமாக ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு. ஏன்னா அதுல இருக்கக்கூடிய நட்சத்திர அதிபதி மிகவும் உயர்ந்தவங்க. அந்த மேசம், சிம்மம், தனுசுக்கு நட்சத்திர அதிபதி எப்போதுமே ஒரு சிறப்பான அம்சத்தில் இருக்கக்கூடிய, ஒரு சிறப்பான அம்சத்தில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை, மகம், பூரம், உத்தரம், மூலம், பூராடம், உத்திராடம். பார்த்தீங்களா? அப்ப எங்க வந்தாலும் அந்த மூலாதாரத்தை மூன்றழுக்க நிலை காலால் எழுப்பும் கருத்தரு வித்தே அமுத நிலையும் மாதத்தின் இயக்கமும் குமுத சகாயம் குணத்தையும் கூறி, அப்படித்தான் சொல்லணும். அவர் இல்லாம ஒண்ணும் செய்ய முடியாது. எந்த கொம்பனா இருந்தாலும் கொம்பு உடைத்தவனுக்கு அடிமை. எந்த கொம்பனா இருந்தாலும் கொம்படித்து பாரதம் எழுதும் குல தெய்வத்துக்கு அடிமை, குணவதிக்கு அடிமை. அப்ப யாரு? விநாயக பெருமான். அதனால உயர்ந்த மந்திரத்தை ஓம் கம் கணபதி அதை படிங்க. கண்டிப்பாக வெற்றி உங்க பக்கம் சேர்ந்து வரும். உங்க பக்கம் வெற்றி கண்டிப்பாக சேர்ந்து வரும். அதுல மாற்று கருத்து அல்ல. படிக்க படிக்கத்தாங்க, இறைக்க இறைக்கத்தான் நீர், படிக்க படிக்கத்தான் அறிவு, தெளிக்க தெளிக்கத்தான் சுத்தம், துவைக்க துவைக்கத்தான் துணி சுத்தம் வெளுத்துவாங்க. திரு திரு ஏற ஏற உரு ஏறும், திரு ஏற ஏற உரு ஏறும். பார்த்தீங்கன்னா திருங்கிறது நாமம், திருங்கிறது மகாலட்சுமி. அதனாலதான் மூலவங்க முன்னோர்கள் சொல்ற திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன், செருக்கிளரும் பொன்னாளி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன், என் ஆளின் மண்ணான் பாடி. திருக்கண்டேன் எவ்வளவு அழகா சொல்லியிருக்கார் பாரு பேயாழ்வார். வைணவத்துல பேயாழ்வார் எப்படி சொல்லிருக்கார் பாரு, திருக்கண்டேன். அப்படிப்பட்ட எம்பெருமான் அந்த அளவுக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடியவர். அதனாலதான் உங்களுக்கு முதல்ல சொல்லக்கூடியது. அப்ப நிச்சயமாக தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் மகத்தான மாதமாக அமையும். வாழ்த்துக்கள்.